வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மத்திய மாகாணத்தில் மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். தங்க விலையில் சடதியான மாற்றம், வாங்க உள்ளோருக்கு முக்கிய தகவல். அடுத்த 3 மணி நேரத்தில் உருவாகும் டிட்வா புயல், தமிழ்நாட்டில் எச்சரிக்கை. சீரற்ற வானிலை, ஜனாதிபதி வழங்கிய அதிரடி பணிப்புரை. வானிலையில் ஏற்படப்போகும் மாற்றம், சிவப்பு அபாயத்தில் இலங்கை. உயர்தர பரீட்சை இடம்பெறாது, புதிய திகதிகள் அறிவிப்பு. மோசமான வானிலை, மின்சார சபை விடுத்துள்ள அறிவிப்பு. இந்தோனேஷியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், இலங்கையின் கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் நிலவும் கடுமையான மழையுடன் கூடிய பாதகமான வானிலை காரணமாக மத்திய மாகாணத்தின் நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களில் உள்ள 5 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு சிவப்பு அறிவிப்புகளை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் நேற்று வெளியிட நடவடிக்கை எடுத்துள்ளது.
நுவரெலியா மாவட்டத்தில் வெலப்பனை, கங்குரங்கெத்து, நீல்தண்டகின்னு, மதுரட்ட மற்றும் கண்டி மாவட்டத்தில் உடதம்புரப்புர ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மூன்றாவது கட்ட எச்சரிக்கையில் வெளியேற்றத்திற்கான சிவப்பு அறிவிப்புகளை வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய மாகாணத்தில் நுவரெலியா மாவட்டம், கண்டி மாவட்டத்தில் யட்டினுவர, பத்தகே ஹோகெட்ட, கங்காவத்து, கொரலே பிரதேச செயலக பிரிவுகள் இரண்டாம் நிலை எச்சரிக்கையிலும், கண்டி மாவட்டத்தில் உடுனுவர, உடபலாத்த, தும்பனை, கங்கா இலக, கோரலே, பஸ்பாகே, கோரலே, பதும்பர, பன்வில, தொலுவ, மெதம்பர, மினிபே பிரதேச செயலக பிரிவுகள், மாத்தளை மாவட்டத்தில் நாவுல, ஜடவத்த, ரத்தோட்ட, அம்பங்கங்க, கோரல, உக்குவல பிரதேச செயலக பிரிவுகள் மற்றும் நுவரெலியா மாவட்டத்தில் அம்பகமுவ மற்றும் கொத்மலை பிரதேச செயலக பிரிவுகள் ஆகிய பிரதேச செயலக பிரிவுகள் முதலாம் நிலை எச்சரிக்கையிலும் இருக்குமாறு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த மண் சரிவுக்கு முன்னதாக சிவப்பு எச்சரிக்கை விடுத்த பிரதேச செயலக பிரிவுகளில் வசிப்பவர்கள் கொடுத்த விடயத்தில் மிகுந்த கவனம் செலுத்துமாறும், பிற எச்சரிக்கை விடுத்த பிரதேச செயலக பிரிவுகளில் வசிப்பவர்கள் அந்த எச்சரிக்கைகள் குறித்து விழிப்புடன் இருக்குமாறும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பு அறிவித்துள்ளது.
நாட்டில் தற்போது வாகனங்களின் விலைகளும் குறைவடைந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
இன்று முற்பகல் மத்திய வங்கியின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் இந்த ஆண்டின் இறுதியில் நாட்டில் அதிகபட்ச டொலர் கையிருப்பு பதிவாகும் என எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அதே நேரம் சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் கீழான ஐந்தாவது தவணை கடன் எதிர்வரும் டிசம்பர் 15ஆம் தேதி அங்கீகரிக்கப்படும் என நம்பப்படுகின்றது. அதன் பின்னர் ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் உலக வங்கி ஆகியவற்றிலிருந்தும் டிசம்பர் மாதம் நிதியுதவி கிடைக்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வருட இறுதிக்குள் வெளிநாட்டு பண அனுப்புதல்கள் மற்றும் சுற்றுலா வருமானம் ஆகியவையும் உயரும் என்பதால் உரிய இலக்கை அடைய முடியும் என்றும் மத்திய வங்கியின் ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் வாகன இறக்குமதி குறிப்பிடத்தக்க அளவில் நிலையான மட்டத்தை அடைந்துள்ளது. தற்போது வாகனங்களின் விலைகளும் குறைவடைந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் சடதியாக அதிகரித்த தங்க விலையானது இன்று திடீரென குறைவடைந்துள்ளது.
இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 12,81,515 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கரட் தங்கம் கிராம் 45,210 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்க பவுன் 3,61,650 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்கம் கிராம் 41,450 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கரட் தங்க பவுன் 3,31,550 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 39,560 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 3,16,500 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 3 மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
இது தற்போது சென்னைக்கு 730 கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டுள்ளதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. குமரிக்கடல் மற்றும் அதையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் இலங்கை பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி புதன்கிழமை காலையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதையொட்டிய தென்கிழக்கு இலங்கை இந்திய பெருங்கடல் பகுதிகளில் நிலவியது. இது புதன்கிழமை நள்ளிரவு வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்ற நிலையில் தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நகர்ந்து வருகின்றது. இந்த நிலையில் இன்னும் 3 மணி நேரத்தில் டிக்வா புயலாக வலுப்பெறும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தற்போது சென்னைக்கு தென்கிழக்கே 730 கிலோமீட்டர் தொலைவிலும் புதுச்சேரிக்கு தெற்கு தென்கிழக்கே 540 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் புயலாக நகர்ந்து அடுத்த 48 மணி நேரத்தில் வட தமிழகம், புதுவை, தெற்கு ஆந்திரம் இடையே கரையை கடக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது.
மாவட்டங்களுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க உடனடியாக தலையிடுமாறு ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தல் விடுத்துள்ளார்.
மோசமான வானிலை காரணமாக நாட்டில் ஏற்பட்டுள்ள அவசரகால அனர்த்த நிலைமை மற்றும் நிவாரண சேவைகள் தொடர்பில் ஆராய இன்று முற்பகல் நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். அடுத்த 2 நாட்களில் அதிக மழையுடன் மோசமான வானிலை உருவாகும் என எதிர்பார்க்கப்படுவதால் உயிரிழப்புகளை தடுக்கவும் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கவும் உடனடியாக தலையிடுமாறு அனர்த்தங்களால் பாதித்த மற்றும் பாதிக்கப்படக்கூடிய மாவட்டங்களில் உள்ள மக்கள் பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். தமது மாவட்டங்களுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்பில் கேட்டறியுமாறும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்திய ஜனாதிபதி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுக்கள் மற்றும் பிரதேச அபிவிருத்தி குழுக்களை கூட்டி ஒவ்வொரு மாவட்டத்திலும் பிரதேசங்களிலும் நிலவும் ஆபத்தான நிலைமை மற்றும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை அடையாளம் கண்டு மக்களுக்கு தேவையான பாதுகாப்பு மற்றும் நிவாரணங்களை வழங்குமாறு தெரிவித்தார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் மாவட்டங்களுக்கு சென்று மக்களுக்கு நிவாரணம் வழங்க தலையிடுவதற்கு வரவு செலவு திட்ட விவாதங்களும் நாடாளுமன்ற செயற்பாடுகளும் தடையாக இருப்பதால் இன்று பிற்பகல் 2 மணிக்கு நடைபெற இருக்கும் கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் இது தொடர்பில் மேலும் கலந்துரையாட தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
நாட்டை பாதிக்கும் மோசமான வானிலை அமைப்பு காரணமாக அனைத்து மாவட்டங்கள் மற்றும் சுற்றியுள்ள கடல் பகுதிகளை உள்ளடக்கிய உயர் எச்சரிக்கையை வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ளது.
அடுத்த சில நாட்களுக்கு பலத்த மழை மற்றும் பலத்த காற்று தொடரும் என்று திணைக்களம் எச்சரித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இடைவிடாத மழை மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தின் சில பகுதிகளில் 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யும். சப்ரகமுவ மற்றும் மேற்கு மாகாணங்கள், பதுளை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும். மற்ற பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யும். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மணிக்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகத்தில் 80 கிலோமீட்டர் வேகத்திலும் பலத்த காற்று வீசக்கூடும். குறிப்பாக மலைப்பாங்கான மற்றும் நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகள், ஆற்று படுக்கைகள் மற்றும் கடலோர தாழ்வான பகுதிகளில் சேதங்களை குறைக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை வலியுறுத்தப்பட்டுள்ளது.
எதிர்வரும் சனிக்கிழமையும் காப்போதா உயர்தர பரீட்சை நடைபெறாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று, நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய தினங்களில் நடைபெற இருந்த காப்போதா உயர்தர பரீட்சைகள் நடைபெறாது என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இப்பரீட்சைகளுக்கான மாற்றுத் தினங்களாக டிசம்பர் மாதம் 7ஆம், 8ஆம் மற்றும் 9 ஆகிய தினங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இன்று நடைபெற இருந்த பாடப்பரீட்சை டிசம்பர் 7ஆம் திகதியும், நாளை நடைபெற இருந்த பாடப்பரீட்சை டிசம்பர் 8ஆம் திகதியும், சனிக்கிழமை நடைபெற இருந்த பாடப்பரீட்சை டிசம்பர் 9ஆம் திகதியும் நடைபெறும் என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2025ஆம் ஆண்டிற்கான காப்போதா உயர்தர பரீட்சை 2 நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சை ஆணையாளர் நாயகம் இந்திக லியனகே விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளார்.
நாட்டில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக அழைப்பு மையங்கள் வழக்கத்திற்கு மாறாக அதிக அழைப்பு அளவை எதிர்கொள்வதால் மின்வெட்டுக்களை முறைப்பாடு செய்ய மின்சார சபையின் டிஜிட்டல் தளங்களை பயன்படுத்துமாறு இலங்கை மின்சார சபை இன்று நுகர்வோரை கேட்டுக் கொண்டுள்ளது.
கடுமையான வானிலை பரவலான செயலிழப்புகளை தூண்டியுள்ளது. இதன் விளைவாக வாடிக்கையாளர் அழைப்புகளில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாக பதில் நேரம் குறைந்துள்ளது என்று இலங்கை மின்சார சபையின் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. இந்த செயல்முறையை விரைவுபடுத்த இலங்கை மின்சார சபை கேர் மொபைல் செயலி, வலை போர்டல் மற்றும் குறுஞ்செய்தி சேவை அல்லது தானியங்கி அமைப்பு மூலம் புகார்களை சமர்ப்பிக்குமாறு வாடிக்கையாளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மிக குறுகிய காலத்தில் மின்சாரத்தை மீட்டெடுக்க குழுக்கள் செயல்பட்டு வருவதாகவும் நாடு முழுவதும் வானிலை தொடர்பான நெருக்கடியின் போது ஒத்துழைத்த நுகர்வோருக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் இலங்கை மின்சார சபை பொதுமக்களுக்கு தெரிவித்துள்ளது.
இந்தோனேஷியாவின் வடக்கு சுமாத்ரா தீவில் 6.6 மெக்யூனிட் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதை அடுத்து இலங்கையின் கரையோரம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானமாக செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது.
இதேவேளை நாட்டில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக மக்கள் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி பதுளை மாவட்டத்தில் மாத்திரம் 18 பேர் உயிரிழந்துள்ளதாக மாவட்ட பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் வீடுகளில் இருந்தபோது மண் சரிவுகளில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். கந்தகெட்டிய பகுதியில் 3 பேர், பதுளை கந்தபுலவில் ஒருவர், கெஹாகொடவில் 3 பேர், சொரணா தோட்டத்தில் ஒருவர், தெமோதரவில் ஒருவர், லுணுகலவில் ஒருவர், மடோல் சீமவில் 6 பேர் மற்றும் பத்தேவாவில் ஒருவர் என உயிரிழந்துள்ளதாக பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மத்திய மாகாணத்தில் மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். தங்க விலையில் சடதியான மாற்றம், வாங்க உள்ளோருக்கு முக்கிய தகவல். அடுத்த 3 மணி நேரத்தில் உருவாகும் டிட்வா புயல், தமிழ்நாட்டில் எச்சரிக்கை. சீரற்ற வானிலை, ஜனாதிபதி வழங்கிய அதிரடி பணிப்புரை. வானிலையில் ஏற்படப்போகும் மாற்றம், சிவப்பு அபாயத்தில் இலங்கை. உயர்தர பரீட்சை இடம்பெறாது, புதிய திகதிகள் அறிவிப்பு. மோசமான வானிலை, மின்சார சபை விடுத்துள்ள அறிவிப்பு. இந்தோனேஷியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், இலங்கையின் கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ibc tamil news என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.